இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலராக பணியாற்றியவர். அண்ணன் பேசுவார்.
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் இந்த நோன்பு திறப்பு நிகழ்வுக்கு நேற்று அழைக்கும் பொழுது ஆர்வமாக வந்தேன். இந்த ரம்ஜான் மாதத்தில் நான் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சி இதுதான். எந்த நிகழ்ச்சிக்கு நான் போறதில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையும் டாக்டர் ஐயாவுடன் நாங்கள் நீண்ட நெடிய தூரம் நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியுடனே பயணித்திருக்கின்றோம். குறிப்பாக ஒரு காலத்தில் வன்னியர் மக்கள் மட்டும்தான் பாக்கெட்ல வந்து டாக்டருடைய படத்தை வைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அதை மீறி நாங்கள் வைத்துக் கொண்டு அரசியல் பயணத்தை தொடங்கினோம் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தானே தவிர வேற எந்த கட்சியும் இல்லை. ஏதோ நீங்க எல்லாம் கூட இருக்கீங்க, கை தட்டுங்கிறதுக்காக சொல்லவில்லை. நான் பல யூடியூப்ல பேசும்போது இந்த விஷயத்தை முதன்மைப்படுத்தி பேசி வருகின்றேன். கோவையில அந்த செக் போஸ்டை இடிப்பதற்காக டாக்டர் அங்க வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணி அந்த செக் போஸ்டை இடித்து தள்ளிய ஒரு வரலாற்று நிகழ்வுகளை நான் தொடர்ந்து பதிவு வைத்துக் கொண்டு வருகின்றேன். அது மட்டுமல்ல, தடா என்ற ஒரு கொடும் சட்டம் தமிழகத்திலே பிரயோகப்படுத்தி நிறைய பேரை கைது செய்து கொண்டிருக்கும் போது தடா என்று சொல்வதற்கே பயந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே தடா சட்டத்தை எதிர்த்து மிகப்பெரிய பேரணியை நடத்தியது பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது மிகையில்லை. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி பேரணியில் தடியடி நடத்தி டாக்டரை கைது செய்து வேலூரில் வைத்த பிறகு அதே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மூன்று பேர், ரமேஷ், பாஸ்கர், சதாசிவம் என்கிற மூன்று பேர் தடா சட்டத்தில் கைது கைதாகி சிறைகளில் வந்தார்கள். இப்படி இஸ்லாமியர்களுக்கும் மற்றும் எங்களுடைய அரசியலாசன் பழனி பாபா அவர்களுக்கும் உடனும் பல நெருக்கடியான காலகட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பயணித்து வருகின்றது. அந்த வகையில் நாங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த பயணத்தை தொடரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
தடா ரஹீம் அவர்களுக்கு நன்றி.